வணக்கம். ஈழப்பெரு நிலத்தில் ஒன்றே முக்கால் லட்சம் தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்ட அந்த கொடிய போர் முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்ட நாள். முள்ளிவாய்க்காலில் எல்லாம் முடிந்து விட்டதாக சிங்கள பேரினவாதம் கொக்கரித்த நாள். தலைவர் பிரபாகரன் உருவத்தை ஒத்த ஒரு உடலை காட்டி நாங்கள் வென்று விட்டோம் என்று ராஜபக்சே மண்ணை முத்தமிட்டு எக்காலமிட்ட நாள் இன்னைக்கு. பதினைந்து ஆண்டுகளை கடந்து வந்துட்டோம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம இனத்துக்கான நீதி கிடைக்கல. ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்களை பறி கொடுத்துருக்கோம். திரும்ப ஈழத்தை திரும்பி பார்த்தா மறுபடியும் சிங்களம் ஆண்டு கொண்டிருக்கு. மறுபடியும் தமிழுக்கும் தமிழருக்கும் இரண்டாம் மூன்றாம் இடம். அதே போல் தமிழர் நிலமெல்லாம் பௌத்த விகாரம் நிறுவப்படுது, சிங்கள மயமாக்கப்படுது. இப்படி எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கேள்வி வருது. நாம் நீதி கேட்டு நிற்கிறோம். யார்கிட்ட நீதி கேட்குறோம்? பன்னாட்டு அரங்கில் சர்வதேச சபைகிட்ட நீதி கேட்குறோம். ஆனால் இன்னைக்கு வந்து போர் முடிஞ்சு பதினஞ்சு ஆண்டு கடந்து நாம் நீதி கேட்குறோம். ஆனால் போர் நடக்கிற தருணத்தில் மக்கள் கொன்றொழிக்கப்படுற வேளையில் அந்த போர் தொடர்பான புகைப்பட காட்சிகளும் காணொலி பதிவுகளும் வெளிவந்து பார்த்தவங்க எல்லாம் கொலை நடுங்கி போகிற அளவுக்கு கொடூரம் நிறைந்த அந்த காட்சிகளை பார்த்த காலகட்டத்திலேயே, அன்னைக்கு நடந்த காலகட்டத்திலேயே பன்னாட்டு சபையும் உலக அரங்கும் நமக்காக கண்ணீர் விடலை, நமக்காக பேசலை, போர் நிறுத்தம் பண்ண வந்து முன் வரல. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்தை நேசித்தோம், உலகத்தை நம்பினோம். ஆனால் நமக்கு ஒரு அழிவு, நமக்கு ஒரு பாதிப்பு, நமக்கு ஒரு அநீதிங்கிறப்ப உலகத்தை எந்த நாடும் வந்து நிற்கலை. நம்ம எல்லா நாட்டுக்கிட்டையும் போய் நீதி கேட்குறோம். ஆனால் எல்லா நாடுகளும் ஒரே புள்ளி நின்றுச்சு. இங்கே வந்து அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் பகை இருக்கலாம், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பகை இருக்கலாம். ஆனால் இந்த எல்லா நாடுகளும் ஈழ இன அழிப்புங்கிறப்ப ஒரே புள்ளியில் ஒருமித்து நின்றது. அதன் விளைவாக ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்களை இழந்தோம், துரோகத்தால வீழ்ந்தோம். நீங்க நினைச்சு பாருங்க, ஒன்றே முக்கால் லட்சம் தமிழர்கள் கூப்பிட தூரத்துல ஈழ நிலத்தில் கொன்றொழிக்கப்படுகிற போது தாய் தமிழகம் எவ்வாறு இருந்தது? தாய் தமிழகம் குமுறி கொந்தளித்திருந்தால் ஜல்லிக்கட்டுக்காக நடந்த தை புரட்சி போல, மொழியை மீட்பதற்காக மொழியை காப்பதற்காக நடந்த மொழி புரட்சி போல, மொழிப்போர் போல தமிழ்நாட்டு இளைஞர்கள் மாணவர்கள் எல்லாம் வீதியில் இறங்கி போராடி ஒரு புரட்சியை, ஒரு பெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தால் கட்டாயம் ஈழப்போர் நின்றிருக்கும். ஆனா தமிழ்நாட்டை வந்து கொந்தளிக்க விடாம, தமிழ்நாட்டை வந்து போர் குணத்தோடு போராட்ட உணர்வோடு எழ விடாம தடுக்கிற வேலையை அன்னைக்கு பார்த்துக்கிட்டாங்க. அன்றைக்கு போரை நடத்தி முடித்தது காங்கிரஸ் கட்சி, இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் கட்சி. ராஜீவ்காந்தி மரணம்ங்கிற ஒரு மரணத்தை காரணமாக காட்டி ஒன்றே முக்கால் லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தது. அன்னைக்கு அந்த காங்கிரஸோடு மத்தியில் உறவில் இருந்தது திமுக, கருணாநிதி தலைமையிலான திமுக. அப்ப அங்க மக்களை கொன்றொழிக்க காங்கிரஸ் வந்து பணம் கொடுத்து ஆயுதம் கொடுத்து உலகளாவிய வகையில எல்லா உதவிகளும் செய்து வந்த வேளையில தமிழ்நாட்டிலிருந்து எந்த கொந்தளிப்பும் எந்த போராட்டம் வராத வகையில தடுத்து பாதுகாத்து கொண்டது கருணாநிதி. அங்க மக்கள் கொந்தளிக்க போறாங்கிற செய்தியை வெளி உலகத்துக்கு சொல்லுங்கிறதுக்காக லண்டன்ல முருகதாசன், கொளத்தூர் த முத்துக்குமார், கடலூர் தமிழ்வேந்தன், புதுக்கோட்டை பாலசுந்தரம், பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ரவிச்சந்திரன், மலேசியா செபஸ்டின், கடலூர் ஆனந்த்னு உலகம் முழுக்க பதினெட்டுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் தீக்குளித்து இறந்து போனார்கள். அதில் அண்ணன் முத்துக்குமார், கொளத்தூர் முத்துக்குமார் முதல் முதலாக ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தீக்குளிச்சு இறந்து போனார். அவர் மரணத்துக்கு பிறகாக தமிழ்நாட்டில் போராட்டம் அங்கங்க தொடங்குது. மாணவர்களும் இளைஞர்களும் வழக்கறிஞர்களும் போராட தொடங்குறாங்க. ஆனால் முத்துக்குமார் வந்து மரண சாசனம் போல ஒரு அறிக்கையை உலகத்துக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அதில் தெளிவாக சொல்றாரு, என் உடலை கொடுக்காதீங்க, என் உடலை துருப்பிச்சிட்டாக்கி போராட்டத்தை பெருக்குங்கிறது. அந்த உடலை அவசர அவசரமாக அடக்கம் செஞ்சது அன்னைக்கு இருந்த திமுக அரசு. அந்த உடலை கொண்டு போற வழியில கூட மக்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் இல்லாத பகுதியில கொண்டு போனது. அப்படி கொண்டு போற வேலையில மின்சாரத்தை பூரா எடுத்தாங்க. அன்னைக்கு முத்துக்குமார் savukku பிறகாக மாணவர்கள் இளைஞர்கள்லாம் போராடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பள்ளிக்கு கல்லூரிக்கு விடுப்பு விட்டாங்க. நீ விடுதலை கூட ஹாஸ்டல்ல கூட இருக்கக்கூடாது, வெளியேறி வீட்டுக்கு போன்னு போராட்ட உணர்வு தமிழ்நாட்டில் வெடிக்கக்கூடாது, போராட்டம் வெடிக்கக்கூடாது, போராட்ட உணர்வு பற்றக்கூடாதுன்னு மிக தெளிவாக கருணாநிதி வேலை பார்த்தார். இந்திய நீதித்துறை வரலாற்றில், நீதிமன்ற வரலாற்றில் எங்கேயுமே இல்லாத வகையில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் கூட இப்படி சம்பவத்தை நாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். நீதிமன்ற வளாகத்துக்குள்ள புகுந்து வழக்கறிஞர்களை வந்து தடியால காவல்துறை அடிச்சு, ஏன் நீதிபதி மண்டையை பிளந்து ரத்தம் சொட்ட சொட்ட நீதிபதி வந்த காட்சியெல்லாம் இருக்கு. அன்னைக்கு ஈழப்படுகொலையை தடுத்து நிறுத்த கோரி அண்ணன் seeman அவர்கள் tamilnadu முழுக்க பேசிய போது, முழங்கிய போது அவரை தொடர்ச்சியாக சிறைப்பிடித்தது இதே திமுக. அன்னைக்கு வந்து ஐயா மணியரசன் கைது செய்யப்பட்டாரு, அண்ணன் கொளத்தூர்மணி கைது செய்யப்பட்டாங்க, எல்லாரும் ஈழம் தொடர்பாக பேசியவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க, முடக்கப்பட்டாங்க. ஈழம்ங்கிற வார்த்தையை உச்சரிக்க கூடாது என்று தடை போட்டாங்க. அங்கு நடந்த அந்த மனித பேரவலத்தை இங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக அந்த காணொலி காட்சியெல்லாம் ஒரு குறுந்தகட்டில் பதிவு பண்ணி tamilnadu முழுக்க கொண்டு போய் சேர்த்தவங்களை எல்லாரும் கைது பண்ணாங்க, முடக்கினாங்க. அவ்வளவு பெரிய பேரவலம் திட்டமிட்டு நிறுத்தப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் மாநாடு போடுறாங்க, அந்த மாநாட்டில் ஈழம்ங்கிற வார்த்தையை பொறிக்க கூடாதுன்னு தடை. விசிகா திமுகவோட கூட்டணி இருக்கு, இருந்த போதிலும் விசிகா வச்சிருந்த நாற்பதுக்கும் மேற்பட்டவங்களை சிறைப்படுத்தி குண்டர் சட்டத்தை பாய்ச்சினாங்க. இப்படி எல்லாமே அரங்கேற்றப்பட்டு ஒரு அரச பயங்கரவாதம் கட்டவிழ்த்து விடப்பட்டு தமிழ்நாட்டில் ஈழம் என்று பேசக்கூடாது, ஈழ படுகொலை தெரியக்கூடாதுன்னு ஊடக சர்வாதிகாரம் செஞ்சு ஊடகங்களை எல்லாம் இருட்டடிப்பு செய்ய வச்சு ரெண்டு லட்சம் மக்கள் சாவதை வேடிக்கை பார்த்தது திமுக, செய்து முடித்தது காங்கிரஸ். இன்னைக்கு திரும்பி பார்க்குறோம், பதினஞ்சு ஆண்டாயிடுச்சு, எந்த நீதியும் கிடைக்கல. அவங்க வச்ச கோரிக்கை வந்து பழிவாங்குற உணர்ச்சி இல்லை. ராஜபக்சே கொல்றது, கோத்தபாய ராஜபக்சே கொல்றது, மஹிந்தா ராஜபக்சே கொல்றது, ஃபசில் ராஜபக்சே கொல்றது, இதுதான் நோக்கம்னா என்றைக்கோ சாத்தியப்படுத்திருப்பாங்க. நோக்கம் அதுவல்ல, தமிழர்களுக்கான ஒரு தேசம். ஈழ தேசம் என்பது புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்களுக்கான தேசம் இல்லை, ஈழத்தில் வாழக்கூடிய தமிழர்களுக்கான தேசம் இல்லை. உலகம் முழுக்க பரவி வாழக்கூடிய பன்னெண்டு கோடி tamil தேசிய மக்களுக்கான ஒற்றை பெருந்தேசம் தமிழீழ தேசம். அந்த தேசத்தை அடைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராடுறாங்க. தொடக்கத்துல அறப்போராட்டம் தந்தை செல்வா அவர்கள் தலைமையில், அந்த தந்தை செல்வா அவர்கள் தலைமையில் நடந்த போராட்டத்தை மதிக்கல. அப்போது வன்முறை, தமிழர்கள் கொன்றடிக்கப்பட்டார்கள். அதன் விளைவாக அந்த போராட்டம் பரிணாம வளர்ச்சி பெறுது. அற போராட்டம் ஆயுத போராட்டமாக மாறுகிறது. தலைவர் ஆயுதமேந்தி போராடினார். தலைவர் ஆயுதமேந்தி போராடிய போது கூட அறத்தை ஒருபோதும் விடல, அறம் சார்ந்து நின்னாரு. என் போர் முறை சிங்கள இராணுவத்துக்கு எதிரானதானே ஒழிய சிங்கள மக்களுக்கு எதிரானது இல்லைன்னார். அவர் நினைச்சிருந்தா சிங்கள மக்களை அழித்திருக்க முடியும். அவன் வந்து தமிழர்களை வந்து கொன்றளிக்கிறப்ப பதிலுக்கு பதிலும் சிங்களர்களை கொன்றளிச்சிருக்க முடியும். மருத்துவமனை மேல வந்து சிங்களம் குண்டு போடுறப்ப இவங்களும் குண்டு போட்டிருக்க முடியும். அவன் பாலியல் வன்கொடுமைன்னு இறங்கினப்ப இவங்க நினைச்சிருந்தா என்ன வேணா பண்ணிருக்க முடியும். ஆனா ஒருபோதும் செய்யல, ஒருபோதும் செய்யல. சிங்கள இராணுவம் நிகழ்த்தியதாக பல்லாயிரக்கணக்கான தமிழச்சிகள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு சிங்கள இராணுவத்தின் மீது. விடுதலை புலிகள் மீது யாராவது ஒரே ஒரு குற்றச்சாட்டு பாலியல் வன்கொடுமை வச்சது உண்டா? வைக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு அறத்தோடு போர் விதிமுறைகளை போர் நெறிகளை பின்பற்றி கடைசி வரை அறத்தின் வடிவாக என்றார் தலைவர் பிரபாகரன். நாம அறத்தோடு நின்னோம், அவன் அறம் இல்லை, போர் விதிமுறைகளை பின்பற்றலை. நச்சு குண்டுகளை கொத்து குண்டுகளை போட்டான், தடை செய்யப்பட்ட ரசாயன குண்டுகளை போட்டான், மக்களை கொன்றொழிச்சான். உலகத்துக்கு தெரியும் அப்பட்டமான இனப்படுகொலை. ஏன்னா கொன்றடிக்கப்பட்ட முழுக்க தமிழர்கள், கொன்னா முழுக்க சிங்கள. அப்ப இந்த இனப்படுகொலையை இந்த சமூகம், சர்வதேச சமூகம் சகித்து கொண்டது, கடந்து போனது. நாம் உலகத்தை நேசித்தோம், ஆற தழுவணும். ஆனா நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு பேரழிவு நிகழ்த்தப்படுற வேலையில கேட்க பார்க்க நாதி இல்லை. இன்னைக்கு பதினஞ்சு ஆண்டாயிடுச்சு, கடந்து வந்துட்டோம். என்ன கூத்து அப்படின்னா, tamilnadu ல வந்து இன்னைக்கு எது பேசு பொருள்? முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நாள் பேசு பொருளா? எது பேசு பொருள்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரிக்கெட் போட்டி. கிரிக்கெட் போட்டி பேசு பொருளா இருக்கு, அதுக்கு அவ்வளவு கவனம் பெறுது, அவ்வளவு முக்கியத்துவம் தர்றாங்க. அதே சமயத்துல முள்ளிவாய்க்கால் அதை பேசலையே.
அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடுங்கிற முழக்கத்தை முன் வச்சாங்க திமுக தரப்புல. ஆனால் திராவிட நாட்டை அடைய, இல்லாத திராவிட நாட்டை அடைய அவங்க முழக்கமிட்டாங்க. ஆனா எந்த ஒரு காய் நகர்த்தலும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலை. ஆனா யோசிச்சு பாருங்க, தமிழீழ விடுதலை போராட்டத்துக்காக எப்படிப்பட்ட தியாகங்கள், எத்தனை உயிர்கள், நாம் சிந்திச்சு பார்க்க முடியாத அளவுக்கு, நாம் கற்பனை கெட்டாத அளவுக்கு அவ்வளவு பெரிய உயிரீகம், தியாகம், அர்ப்பணிப்பு, போராட்ட வாழ்வு. ஆர்எஸ்ங்கிற இயக்கம் தொடங்கப்பட்டு நூறு ஆண்டாக போகுது. அவன் எதுக்காக வளைச்சிறான்? ஆச்சரியாத்தை பிடிக்கிறதுக்கா? கோடிக்கணக்காக பணத்தை கொள்ளடிக்கிறதுக்கா? அவன் நோக்கம் அதை தாண்டி இந்து ராஷ்டிரா அமைக்கிறதுக்கு. இந்தியாவை இந்து ராஷ்டிராவா கட்டமைக்கணும். இந்து ராஷ்டிரான்னு ஒரு நாடு இருந்தது இல்லை. இல்லாத இந்து ராஷ்டிராவை கட்டமைக்க நூறு ஆண்டா ஆர்எஸ் வேலை செய்றான். ஆனா இருந்த நாடு தமிழீழ நாடு. தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆயுதமேந்தி போராடினார் ஒரு பக்கம், அதே சமயத்துல தமிழீழ நாட்டை கட்டமைத்தார். அந்த நாட்டுக்கான பன்னாட்டு அங்கீகாரம் கிடைக்கல. அவர் வந்து நிதித்துறை, நீதித்துறை, நிர்வாகம், காவல்துறை எல்லாமே ஒரு நாட்டில் வந்து என்னென்ன இருக்கணுமோ அத்தனை கட்டமைப்புகளும் அத்தனை தூண்களும் இருந்தது. ஒரு நாட்டை கட்டமைத்தார், நாட்டை நிர்வகித்தார். நாம் கற்பனை செய்ய முடியாத அளப்பெரிய அற்புத நாடாக, சொர்க்க சொர்க்கபுரியான நாடாக அந்த நாடு திகழ்ந்தது. அந்த நாட்டை அழித்தொழித்தது சிங்கள பேரினவாதமும் இந்தியாவை இந்தியாவின் வல்லாதிக்கமும். இன்னைக்கு இழந்து நிற்கிறோம். இப்போ என்ன பண்ண போறோம், நம்ம கையில் என்ன இருக்குங்கிற கேள்வி வரும். தலைவர் இருக்காரா இல்லையா, அந்த வாத பிரதிவாதங்களுக்கு போக தேவையில்லை. தலைவர் இருக்காரா இல்லையா அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு ஒரு லட்சியம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு, ஒரு கடமை கையளிக்கப்பட்டிருக்கு. தலைவர் தான் சொல்றாங்க, விடுதலை என்பது தேசிய கடமை அப்படின்னு, ஒவ்வொருவருக்கும் பங்களிப்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. தலைவர் வந்து தன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை கடந்து கோடி மடங்கு செஞ்சுட்டார். இந்த இனத்துல பிறந்து ஒரு சாதாரண மகனாக பிறந்து மக்களை அரசியல் படுத்தி படை திரட்டி உலக வல்லாதிக்கங்களுக்கு சண்டை போட்டாரு. தமிழீழம்ங்கிற நாட்டை கட்டமைச்சாரு, எல்லாம் செஞ்சார் தலைவர். நமக்கு வந்து தலைவர் வந்து ஒரு வரலாறாக ஒரு பாடமா இருக்காரு. நமக்கு ஒரு கடமை இருக்கு. அறம் தோற்றால் மரம் பிறக்கும், மரம் தோற்றால் மீண்டும் அறமே தலைக்கும். இது நியதி. தொடக்கத்துல தந்தை செல்வா அறப்போராட்டம், அது வந்து வீழ்த்தப்படுது. அப்புறம் தலைவர் பிரபாகரன் தலைமையில் ஆயுத போராட்டம், அது மௌனிக்கப்படுது. இந்த முறை மீண்டும் அறப்போராட்டம். இந்த போராட்டம் தமிழீழ நிலத்திலிருந்து இல்லை, தமிழ்நாட்டிலிருந்து. மேற்கு வங்காளம்ங்கிற மாநிலம் அழுத்தம் கொடுத்து அன்னைக்கு இந்திரா காந்தி அழுத்தம் கொடுத்து கிழக்கு பாகிஸ்தானை வங்காளதேசமாக பிளவுபடுத்தி தங்களுக்கான நாட்டை பெற்றுக்கொண்டது போல தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து இந்தியாவை ஆளக்கூடிய ஆட்சியை தீர்மானிக்கிற இடத்துக்கு போய் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை மாற்றப்பட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்கள், அதன் பிரதிநிதிகள், இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களின் மாநிலங்கள் மாநிலங்களின் உறுப்பினர்கள், இப்படி எல்லாரும் நமக்கு கருத்துக்கு ஆதரவாக அனுச்சரிக்கைக்கு வந்து ஆசியாவில் நமக்கு ஆதரவான ஒரு அனுச்சரிக்கை நிகழ்ந்து எல்லாம் ஒன்று கூடி வருகிற போது, காலம் கணிகிற போது கட்டாயம் ஈழம் பிறக்கும். அந்த காலத்தை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கோம். தமிழீழ தாயகங்கிற ஒரு தாயக விடுதலை, தேச விடுதலை நோக்கி நாம் பயணப்படுறோம். அதுக்கு ஒரு வாய்ப்பாக நான் வந்து நாம் தமிழர் கட்சியை பார்க்குறேன். எனக்கு ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை உண்டு. நான் வாழுகிற காலத்தில் வந்து தமிழீழத்தை பார்ப்பேன் அப்படின்னு நான் நம்புவேன். அந்த நம்பிக்கை தான் என்னை நகர்த்துன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மக்கள் கொன்றடிக்கப்படுறப்ப அன்னைக்கு வந்து அண்ணன் முத்துக்குமார் இறப்புக்கு பிறகு பள்ளிக்கு கல்லூரிக்கெல்லாம் விடுப்பு விட்டு அன்னைக்கு மாணவர்களை எல்லாம் வீட்டுக்கு போக சொன்னப்ப அந்த சமயத்தில் ஈழம்னா என்னன்னே தெரியாமல் வீட்டுக்கு போன ஒரு சாதாரண ஒரு மகன் தான் நான். அன்னைக்கு வந்து வீட்டுக்கு போகிற சமயத்தில் ஒரு பதாகை வைக்கப்பட்டிருக்கு பேருந்து நிலையத்தில். பதாகையை பார்க்குறப்ப தமிழா உன் வரிப்படத்தில் உன் இனத்தை அழிக்க ஆயுதமா அப்படின்னு பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த வார்த்தை வந்து ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வை கொடுக்குது. அதுக்கு பேர் இன உணர்வுன்னு பின்னால் தான் தெரியுது. அந்த தாக்கம் வந்து தனிப்பட்ட எனக்கு வந்து அந்த வா என் வாழ்க்கையை புரட்டி போட்டுச்சு. அண்ணா முத்துக்குமார் எங்கே இருந்தாரோ அதே இடத்துல வந்து என்னை போன்ற பிள்ளைகளை தள்ளி வச்சுட்டாரு, அங்கே உடனே எடுத்துட்டாரு. அப்போ காலம் நம்மளை வழிநடத்துன்னு நான் நம்புகிறேன். மாவீரர்களோட மூச்சு காற்று நம்ம வழிநடத்துன்னு நம்புகிறேன். நமக்கு வாய்ப்பு ஒன்று தான், நாம் வெல்லணும், அதுதான். அண்ணா சூசை சொன்னாங்க கடைசி நேரத்தில், சொல்லுங்கோ சீமான்ட்ட சொல்லுங்கோ, சீமானை நம்பி தான் விட்டு போகிறேன்னு சொல்லுங்கோன்னு. அது ஒரு வார்த்தை இல்லை, அடுத்த கட்ட போருக்கான ஒரு பிரகடனம்னு நான் நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி வந்து எப்படி உருவாச்சுன்னா, காலம்தான் நாம் தமிழர் கட்சியை பிரசவித்தது. ஆனால் முத்துக்குமார் வந்து அந்த மரண சாசன அறிக்கை போல் அந்த கொடுத்துட்டு போன அறிக்கையில் இருக்கும், தமிழீழத்தில் களத்தில் நிற்கக்கூடிய விடுதலை புலிகளே என்ன செய்வது, உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைவன் இல்லையே, தலைமை இல்லையே அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எல்லாருமே இருந்தாங்க, ஐயா நெடுமாறன் இருந்தாங்க, வைகோ இருந்தாங்க, திருமா இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க. ஆனாலும் தெளிவாக சொன்னார், உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைமை இல்லையே. அடுத்த வார்த்தை வரும், நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க, இது போன்ற கையேற்காலங்கள் தான் அந்த தலைவனை அந்த தலைமையை உருவாக்கும் அடையாளம் காட்டுன்னு. அண்ணன் முத்துக்குமார் சொன்ன தலைமையாக நான் நாம் தமிழர் கட்சியை பார்க்குறேன். அவர் கொண்ட லட்சியத்தின் பால் இன்னைக்கு நான் நிற்கிறேன். என்னை போன்ற என்னை போன்ற இப்போ லட்சக்கணக்கான பிள்ளைகள் நிற்கிறாங்க.
அப்போ அந்த லட்சிய தாகத்தை சுமந்து நிற்கிறோம். இந்த நாளில் உறுதியாக இருக்கணும். யூதர்கள் வந்து அழித்தொழிப்புக்கு ஆட்பட்ட பிறகு ஒவ்வொரு யூதனும் பார்க்குறப்ப நாம் சந்திப்போம், வரும் ஆண்டில் நமக்கான நாட்டில் சந்திப்போம் அப்படின்னு பேசி செல்வாங்களாம். அப்படி உறுதிமொழியேற்று எந்த நூற்றாண்டில் வீழ்த்தப்பட்டார்களோ அதே நூற்றாண்டில் தங்களுக்கென ஒரு நாட்டை கட்டமைத்தார்கள் யூதர்கள். அதே போல் வீழ்த்தப்பட்ட tamil தேசிய மக்கள் நமக்கான நாட்டை படைக்கணும். ஆயுதம் வீழ்த்தப்பட்டால் அறத்தின் வழியே அதை சாத்தியப்படுத்தணும். அதற்கான உறுதியேற்பு நாளாக இந்த நாளை கடைபிடிக்கணும். வெறுமனே வந்து ஒரு சடங்கு சம்பிரதாயம் இல்லை, வன்மம் நெஞ்சுக்குள்ளே பத்தி எரியணும். வன்மமும் வெறியும் கோபமும் எல்லாமே இருக்கணும். நாம் இலக்கை அடைகிற வரை போகணும். தலைவர் பிரபாகரனை வந்து நம்ம தேடக்கூடாது. பிரபாகரன் எங்கே இருக்காருன்னு தேடக்கூடாது. நாம் பிரபாகரனாக உருமாறணும். பிரபாகரன் இருந்தால் பிரபாகரனோடு சேர்ந்து களத்து நிற்பேன், பிரபாகரன் இல்லாவிட்டால் பிரபாகரனுக்கும் சேர்த்து களத்து நிற்பேங்கிற உறுதியேற்கணும். அதற்கான ஒரு நாளாக இந்த நாளில் உறுதியேற்போம். உறுதியாக நாம் வெல்வோம். தமிழரின் தாகம், தமிழீழ தாயகம்.